ஒரு முன்னூறு போடு.
முன்னூறா? இது டீ கடையா?
டீ கடையா?
சாராய கடை அங்க இருக்கு, அங்க போ.
ஏன் நாங்க டீ சாப்பிட மாட்டோமா? எனக்கு ஒரு டீ போடு. ஆ இரு இரு, நான் சொல்றபடி போடணும்.
அது எப்படி?
பால் இல்லாம சர்க்கரை இல்லாம டிக்காஷன் இல்லாம டீ போடணும்.
அதை எப்படியா போட முடியும்?
முடியும். பால் இல்லாம சர்க்கரை இல்லாம டிக்காசன் இல்லாம தானே.
ஆமா.
ஸ்ட்ராங்கா லைட்டா?
ஸ்ட்ராங்கா போடு.
எப்படி இங்க போட போறீங்க?
சும்மாரு. இந்தாங்க, நீங்க கேட்ட மாதிரியே பால் இல்லாம சர்க்கரை இல்லாம டிக்காசன் இல்லாமலே டீ.
போண்டா
இந்தாங்க.
நல்லா இருக்கு. இந்த காசு வரட்டுமா?
பாத்தியா, இந்த மாதிரி இழிச்சு வாய்மையில ஏமாத்தினா தான் இப்படி ஒரு ரூபா சம்பாதிக்க முடியும்.
சரிதான், எனக்கு சாப்பிடணும். மாவில்லாம ஒரு தோசை ஊத்து.
சரி, மாவு இல்லாம தோசையா எப்படி? அம்மு, என் சம்சாரம் ஆரிமாலா போயிட்டா வா, நம்ம ரெண்டு பேரும் டிக்காசனும் பாலும் போல சேர்ந்துருவோம்.
இது கொன்னும் குறைச்சல் இல்ல.
எந்த கோபம்?
என்ன கல்யாணம் கழிக்கிறதுன்னு கூட்டிட்டு வந்து இவட அம்போன்னு சாய அடிக்க விட்டில்ல.
கவலைப்படாத, என் சம்சாரம் ஆரியமாலா சொத்து என் கைக்கு வரட்டும். உன் கழுத்துல தாலி கட்டி ஆலப்புழையில நம்ம முதலிரவு கொண்டாடுவோம். என்னது, நம்ம ரெண்டு பேரும் கை இங்க இருக்கு, யார் எனக்கு சொரிஞ்சு விடுறது?
நான் தான்
நீ எப்படா இங்க வந்த? இங்க பாரு, எல்லாருக்கும் மீச உதட்டு மேல இருக்கும், இவனுக்கு மூக்குக்குள்ள இருந்தே முளைச்சிருக்கு.
முதலாளி. இந்த மாதிரி தப்பு பண்ணினா முதலாளி மாட்ட சொல்லிடுவேன்.
அப்படிலாம் செஞ்சிடாதடா. அம்மு, உளுந்த வடை எடு. இந்த உளுந்த வடை லஞ்சம்.
எதுக்கு? என்ன முதலாளி உளுந்தவுடைய உளுந்தே காண?
மைசூர் போண்டாவில மைசூரா இருக்கும். போயேண்டா தொல்லை பண்றியே. அம்மு, அம்மு, அம்மு,
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
நான் எந்த செய்யும் பாயிலர்ல இருந்து பால் சட்டி வரைக்கும் ஆரியமாலா பேர்ல உண்டு. அதை அட்ஜஸ்ட் செய்யும். முதல்ல நீ விட வரி.
ഏ, ഞാൻ അവിടെ വരല, നിങ്ങൾ ഇവിടെ വരണം.
இதோ வருது.
ഏയ് നിക്കു നിക്കു,
எந்த நிக்கும் நிக்கும் கொக்கும் கொக்கும்.
എനിക്കൊരു ആശ, നിങ്ങളുടെ വേഷ്ടി വെള്ളത്തില് വിഴാതെ ഇങ്ങോട്ട് വരണം.
ஓ,
ഇന്ന് കുറച്ച് ഇന്ന് കുറച്ച് വേഗമായിട്ട് ചേട്ടാ.
பதினாறு வயது நிலை படத்தை அப்படியே உல்டா பண்ணிட்டியே. ஐ, நல்லா சிரிக்கிற.
ഞാൻ சிரித்தால் தீபாவளி.
சிரிக்கலைன்னா பொங்கலா? ஒரு பண்டிகையை சும்மா விட மாட்டீங்களே.
ஐயோ, அங்க பாருங்க, அக்கா வராங்க.
நம்ம ரெண்டு பேர்த்தையும் இப்படி பார்த்தான்னா சுக்கா வறுவல் பண்ணிடுவாளே. இப்ப என்ன பண்றது?
ஆ, துண்ட குடே.
வேட்டி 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 குடு, அவுத்து குடு.
வேட்டியை கொடுத்துட்டு நான் என்ன பண்றது? ஐயோ என் கற்பு. இப்ப எந்த செய்யணும்?
அப்படியே வெள்ளத்துல முங்கிக்கோ.
ஐ,
இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஆ, துணி துவைக்கிறது.
அக்கா, உங்க வீட்டுக்காரு
என்னடா சொல்ற?
உங்க வீட்டுக்காரர் வேட்டின்னு சொன்னேன்.
அட ஆமா, கொண்டாடிங்க. ஏன் வீட்டுக்கார துணி நீ எடுத்து வைக்கிற? போ, கடையில் நிறைய வேலை இருக்கு, அங்க போ போ. ஏண்டா இந்த துணி எங்கடா துவைக்கிறது?
இந்த பாறாங்கல்ல துவைங்க, இதுல மெத்தே துவைக்கலாம், நல்லா அடிச்சு துவைங்க.
துவைச்சிருவோம்.
அக்கா, நீங்க துவைக்க துவையிலே கல்லே உடைய போகுது.
என்னடா கள்ள காணோம்?
ஆத்துல தண்ணி நிறைய போகுது இல்ல, ஆத்தோட அடிச்சுட்டு போயிருக்கோம்.
சரதா ஒன்னையும் அடிச்சுட்டு போயிட போகுது. நம்ம அந்த பக்கம் போய் துணி துவைச்சு வந்தோம்.
அக்கா, ஏக்கா தள்ளி விடுற?
ஐயோ, ஏன்டா எருமை மாடு மாதிரி உழுகுற? எந்திரி. நட நட.
நல்ல வேளை இன்னும் கொஞ்ச நேரம் அங்க இருந்திருந்தோம் அடிச்சு தோலை கிழிச்சிருப்பா. கல்லானானும் கணவன் இதுக்கு தான் சொன்னாங்களா?
Twinkle little star, how I wonder what you are.
மாமா மாமா, என்ன மாமா சுட்டுட்டீங்க?
மாப்பிள
ஏன் மாமா உங்களுக்கு கிராமம்னாலே பிடிக்காத, எப்படி வந்தீங்க?
பிடிக்காததான் என் மக ஆரியமாலாவை பார்த்துட்டு நான் ரெண்டு நாள் தங்கிட்டு போலாம்னு வந்தேன்.
என்ன மாமா
ஆமா, இந்த பொண்ணு யாரு?
அது புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கு அம்மா குட்டி.
அப்படியா?
ஏன் மாமா ரெண்டு நாள்ல போயிருவீங்கல்ல?
ரெண்டு நாள்ல போயிடலாம்னு நினைச்சேன். பட் ரசிச்சுட்டு ஒரு இருபது நாள் தங்கிட்டு போலாம்னு பாக்குறேன்.
ஐயோ இருந்து இம்சை பண்ணுவான் போல இருக்கே. என்ன மாமா? ஆ, சுருட்டு வேற அணைச்சிருங்க மாமா.
ஐ அப்பா,
ஆரியமாலா நல்லா இருக்கிறியா?
என்னப்பா இழைச்சு போயிட்டீங்க?
எது இந்த உடம்பு இளைச்ச உடம்பா?
எங்க அப்பா பிறந்தப்ப எப்படி இருந்தாரா தெரியுமா?
குழந்தையா இருந்திருப்பாரு, எங்களுக்கு தெரியாதா?
ஆஹா, இத விட பெருசா இருந்தாராம். ரொம்ப களைச்சு போயிட்டீங்க. இந்தாங்கப்பா காப்பி.
அடா அடா, ஆஹா, பேஸ் பேஸ். காப்பின்னா அம்முக்குட்டி காப்பி தான், ரொம்ப நல்லா இருக்கு.
அப்பா, இது உங்க பொண்ணு ஆரியமாலா போட்ட காப்பி.
அப்படியா? உனக்காகவும் சொல்லிடுறேன். பேஸ் பேஸ். காப்பின்னா ஆரியமாலா காப்பி தான், ரொம்ப நல்லா இருக்குது.
கிழிஞ்சுது. இந்த ஒரு ஐட்டத்தை வச்சுக்கிட்டே அலையறீங்களே. அம்மு ஏதோ அம்மியில அரைக்கணும்னு சொன்னீங்க, போய் அறேன்.
நானும் போறேன், ஒரு ஒத்தாசைக்குத்தான்.
எதுக்கு ஒத்தாசைக்கா?
சும்மா இருங்க, அவரு வயசானவரு, நீங்க போங்கப்பா.
சரியப்பா.
அப்பா மணி, அம்மு குட்டி உள்ள போயிருக்கு.
முதலாளி, நான் கவனிச்சுக்கிறேன்.
அடே ஒரு கோஷ்டியாவே அலையறீங்களா? இவருக்கு பக்கத்துல நிக்காத, இவர் குட்டி போட்ட மாதிரி இருக்கு.
ஏன்
என்ன மாப்பிள்ள?
இவளுக்கு மாப்பிள்ள.
நான் போறேன். ஏய் போற.
ஏன் தள்ளுறியே?